யோவ், என்னையா செஞ்சு கிழிச்ச? கார்த்திக் சிதம்பரத்தை நாக்கை பிடுங்குற மாதிரி கேட்ட மக்கள். தேர்தல் பிரச்சாரத்தில் நடந்த சலசலப்பு. திமுக வேட்பாளர்கள் மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் தமிழகத்தில் பிரச்சாரம் செய்ய முடியாத அளவிற்கு மக்கள் ஆங்காங்கே தங்களின் கோபத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் பலர் நன்றி சொல்லக்கூட தொகுதி பக்கம் வரவில்லை என்கிற கடும் கோபம் மக்கள் மத்தியில் திமுக கூட்டணிக்கு எதிரான எதிர்ப்பு அலையாக உருவெடுத்து அது பாஜக கூட்டணிக்கு ஆதரவான அலையாக மாறியுள்ளது. அதன் வெளிப்பாடாக கடந்த முறை போட்டியிட்டு வென்று மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் தற்பொழுது பிரச்சாரத்திற்கு செல்ல முடியாதபடி மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க பதில் சொல்ல முடியாமல் திகைத்து வருகிறார்கள். அதன் வெளிப்பாடாக கடந்த முறை போட்டியிட்டு வென்று மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் தற்பொழுது பிரச்சாரத்திற்கு செல்ல முடியாதபடி மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க பதில் சொல்ல முடியாமல் திகைத்து வருகிறார்கள். அந்த வகையில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரம் திருப்புவனம் அருகே வெள்ளக்கரை பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அந்த பகுதியில் உள்ள சாமானியன் ஒருவர், இத்தனை நாட்களாக எங்கே போனீங்க? உங்களுக்கு ஓட்டு போட்ட எங்களுக்கு கடந்த அஞ்சு வருடமா என்ன செஞ்சு கிழிச்சிங்க என ஐந்து வருடமாக தொகுதி பக்கமே வராமல் இருந்த கார்த்திக் சிதம்பரத்தை நேருக்கு நேராக அத்தனை பொதுமக்கள் மத்தியிலும் கிழித்து கேப்பையை நட்டார் அந்த சாமானிய வாக்காளர். அப்போது பிரச்சார வாகனத்தில் கார்த்தி சிதம்பரம் அருகில் இருந்த நபர் மைக்கை பிடித்து, என்னையா விவகாரம் செய்றியா, போயா அந்த பக்கம் என கேள்வி கேட்ட வாக்காளரை உதாசீனப்படுத்தும் வகையில் பேசியவர் தொடர்ந்து கேள்வி கேட்டவரிடம் பத்து வருஷமாக ஆட்சியில் இருந்தவனிடம் கேள்வி கேட்காமல் இப்ப என்னையா கேள்வி கேட்கிற என ஒருமையில் வாக்காளரை மிரட்டும் தோரணையில் மைக்கில் கார்த்திக் சிதம்பரம் அருகில் இருந்தவர் தெனாவட்டாக பேசினார். மேலும் நீ யாரையா கேள்வி கேட்க, திமுகவா காங்கிரஸா என கேட்க, நான் எம்பியிடம் கேள்வி கேட்கிறேன், ஓட்டு போடுற மக்கள் எம்பியை கேள்வி கேட்க கூடாதா என அந்த வாக்காளர் எதிர்கேள்வி கேட்க, பிரச்சாரத்தில் ஈடுபட்ட கார்த்திக் சிதம்பரம் மற்றும் அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தவர்கள் பதில் சொல்ல முடியாமல் பிரச்சாரம் செய்த இடத்தில் சலசலப்பான வீடியோ இதோ.
இந்தயா ஐயா, டேய், நீ என்ன என்ன விவகாரம் பண்றியா? ஆ? என்ன விவகாரம் பண்ற? போய் அங்கிட்டு போய. இத்தனை கேட்காதவர் இப்ப கேட்கிறாரு. என்ன கேக்குற? என்ன கேக்குற நீ? ஏய் முருகேசா, ஏய் முருகேசா, போ சொல்லியா? ஏன் பத்து வருஷம் இருந்தவன்ட்ட கேட்க வேண்டியதானே? பத்து வருஷம் இருந்த அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே நீ? பத்து வருஷம் இருந்தவன் பேசாம இருந்துட்டு என்ன கேக்குற நீ? என்ன கேக்குற? என்ன கேக்குற நீ? பத்து வருஷம் உங்க கட்சியில போய் கேக்குறியா? எங்க கட்சியில என்ன கேக்குற? பத்து எம்பில நீ என்ன கேக்குறது? நீ திமுகவா காங்கிரஸா? நீ யாரு? நீ யாரியா? நீ யாரு கேக்குறதுக்கு?
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?